Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு சித்திரை மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் உச்ச பலத்தோட மேசமனையில் இருக்க, குரு பகவான் ரிஷபமனையில் அமர்ந்திருக்கார். அப்போ இந்த சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். செவ்வாய் பகவான் கடகமனையில் நீச்சத்தன்மையில் இருக்க, கேது பகவான் கன்னிமனையில் வீற்றிருக்க, மீனமனையில் சனி பகவான், புதன், சுக்கிரன், ராகு இந்த 4 கிரகங்கள் இருக்க, இந்த மாதம் அதாவது சித்திரை மாதம் 24ஆம் தேதி அன்று, அதாவது 7/5/2025 அன்று புதனுடைய பெயர்ச்சி இருக்கிறது. அப்போ புதன் பகவான் மேசத்துக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த சித்திரை மாதம் என்ன பலன், என்ன மாதிரி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாடு எது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ உங்கள் ராசியிலேயே சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். சனி என்பது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியவன், விரயத்தை தரக்கூடியவன் அந்த சனி பகவான். அதே சமயத்தில் சுக்கிரனுங்கிறது எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, வலி வேதனை தரக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான். கூட சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உட்கார்ந்துருக்கு. இப்போ ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது உங்களுக்கு. அப்போது உங்கள் ராசிநாதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஆனால் உங்களுக்கு ஜென்ம சனியாக இருக்கின்ற காரணத்தாலும் உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் ஜென்ம ராகுவாக இருக்கின்ற காரணத்தால் எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த மீனராசி என்பர்கள். ஏன்னா 8ஆம் அதிபதி வலிவேதனை தரக்கூடிய அந்த சுக்கிரனும் உங்கள் லக்னத்தில் உட்கார்ந்துருக்கு, விரயத்தை தரக்கூடிய சனி பகவானும் கூட இருக்கு, ராகு பகவான் இருக்கு. அப்போது எந்த ஒரு விஷயமானாலும் கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம், பாம்புவை போல சீண்டக்கூடிய தன்மை, கொஞ்சம் அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு மாதிரியான எதுக்கு எடுத்தாலும் கோபம், இதை செயல்படுத்தணும் அப்படிங்கிற தன்மை இதெல்லாமே இருக்கும். ஆனால் என்ன பிடிவாத தன்மையை கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுங்க. குடும்பத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால, வாக்குஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால, அந்த சூரியன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால், அந்த சூரியன் ஆறுக்குரியவனுங்கிறதுனால பேச்சு கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடிய தன்மை, சூரியனை போல பேசக்கூடிய தன்மை, அதிகாரம் இதெல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் என்ன கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் என்பதை மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி என்பர்கள். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஜென்ம சனியாக இருக்கிறது. அதாவது உங்கள் ராசி மீன ராசி, சந்திரன் அங்கே இருப்பார். அந்த சந்திரன் மேலே இப்போ சனி வந்து அமர்ந்திருக்கார். அப்போது மனதுக்கு மேலே இருட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய விரயத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் மேலே உட்காரும் போது உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தி விடுவார். மனதை மறைத்து சில விஷயங்களை செய்ய வச்சிருப்பார். அங்கே ராகு வேற இருக்கிறதுனால பிரம்மாண்டமான ஆசையை தூண்டக்கூடிய தன்மையை கொடுத்துருவார். அதனால தான் நான் சொல்கிறேன் என்னென்னா, எந்த ஒரு புதிய விஷயம் கொஞ்சம் ஒரு இது சரியா தவறா என்பதை ஆழமாக பகுத்து அறிந்து அதற்கப்புறம் செயல்படுத்தணும் இந்த மீனராசி அன்பர்கள். முயற்சி ஸ்தானத்தில் உங்கள் குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி இருக்கிறது ஒரு நல்ல தன்மை தான். உங்கள் முயற்சியை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பீர்கள். டிராவல், பிரயாணம் என்பது இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது. நிறைய மீனராசி என்பர்கள் இப்போ தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இந்த மீனராசி என்பர்கள் யாரெல்லாம் வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம், அந்நிய தேசத்துக்கு செல்லுவது, இந்த தொழில் முறை பயணமாக வெளிநாட்டுக்கு செல்வது, ஸோ இந்த மாதிரி டிராவல் பண்ணக்கூடிய அத்தனை அம்சங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சித்திரை அமையும். ஒரு சில இந்த மீனராசி என்பர்கள் நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணம் ஒரு ஸ்ட்ராங்காகவே வரும். ஏன்னா இனி இந்த சித்திரை மாதம் 31ஆம் தேதி உங்கள் ராசி அதிபதி 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் அமர்ந்து 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறது. அப்போ என்ன நடக்கும்? வெளிநாட்டுக்கு நகர்த்தும், தொழில் விஷயமாக, வேலை விஷயமாக. அப்போ மாறுதல் என்பது இந்த மாதமே உங்களுக்கு அது உணர்த்தும். ஒரு வேலைக்காக ஒரு மாறுவது, அல்லது நான் வெளிநாட்டில் இதுவரைக்கும் நான் வேலை கிடைக்கல, ஒரு வேலைக்காக அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு அப்ளை பண்ணுங்க. இமீடியட்டாக இந்த மீனராசி என்பவர்களுக்கு வேலை கிடைத்து விடும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. குழந்தைகள் நலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திரன் தான் இந்த குழந்தை. அப்போ குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் எங்கே உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்துருப்பார். அப்போது சந்திரன் மேலே இப்போ சனி உட்கார்ந்துருக்கிறதுனால என்ன, குழந்தைகள் கொஞ்சம் அந்த பிடிவாதத்தனம் இருக்கும், கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும், கொஞ்சம் அதாவது என்ன பண்ணணும், கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கோபப்படுறது, ஆக்ரோஷப்படுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த கடன் விஷயத்துக்கு முன் ஆறாம் அதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில், வேலை, வியாபாரத்தின் மூலமாக பணம் வரும். பணம் வருவதில் எந்த குறைபாடும் ஏற்படுத்தப் போவதில்லை. பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் தான் கவனமாக இருக்கணும் என்பதை இந்த மீனராசி என்பவர்கள் இந்த ஜென்ம சனி பீரியடில் புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது, அனுசரணையோடு போவது, இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியம் என்பதை பதிவு வச்சுக்கோங்க. ஏன்னா ஜென்ம சனி உங்கள் மனதை மறைத்து சில விஷயங்களை செய்வதற்கு தூண்டிவிடும். சரி, திருமண சுப காரியங்கள் நடக்குமா? அதுக்கு எந்த குறைபாடும் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை. இதுவரைக்கும் ராகு கேதுக்கள் ஏழாம் இடத்தில், அது கேது பகவான் ஏழாம் இடத்திலிருந்து சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த அந்த கேது பகவான் அடுத்த மாதம் அது அப்படியே பெயர்ச்சியாகி வருகிறது, ஆறாம் இடத்துக்கு போகுது. அப்போ இந்த ராகு கேதுக்கள் 6, 12 அச்சுக்களில் வரும்போது மீனராசி என்பவர்களுக்கு ராகு கேதுக்களால் பெரிய தீமை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. திருமணம் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை. ஆனால் என்ன, எல்லாமே சரியாக இருக்காங்கிறது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணணும். செக் பண்ணணுங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரைட்டு. எட்டாம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறதுனால 8 என்பது ஒரு வலிவேதனை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம். அப்போ திடீர் அதிர்ஷ்டம் என்ன? திடீர்னு வேலை மாறுதல், இடம் மாறுதல், ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, பதவி மாறுவது, இது எல்லாமே கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. என்ன கொஞ்சம் வலி இருக்கும், கொஞ்சம் வேலைப்பளு இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஒரு ப்ரெஷர் இருக்கும் என்கின்ற அமைப்பு தான். மற்றபடி எந்த தொந்தரவும் ஏற்படுத்த போவதில்லை. 10ஆம் இடத்தை உங்கள் ராசி அதிபதி பார்க்கிறார். அடுத்த மாதம் பார்க்க போகிறதுனால, அதாவது சித்திரை மாதம் 31ஆம் தேதி 10ஆம் இடத்தை 10ஆம் அதிபதி பார்க்கும்போது வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், இந்த மாதிரி மாற்றங்கள் அத்தனையும் நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எந்த மாறுதல் நீங்கள் போறீங்க அல்லது ஒரு மாறி போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மாறிக்கலாம், அதில் தப்பு கிடையாது. ஆனால் கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலை விட்டுட்டு அதுக்கப்புறம் தேடுறது அப்படிங்கிறது மட்டும் இந்த மீனராசி என்பவர்கள் நிச்சயமாக வேண்டவே வேண்டாம். ஏன்னா ஜென்ம சனியாக இருக்கும்போது உங்களுக்கு பிடிக்காது, சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காது, சில நடவடிக்கைகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் எனக்கு பிடிக்கல, இந்த இடம் பிடிக்கல, என்ன ஒரு சரியான ஒரு ரெகனைசேஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவுங்கிறது வேலை சார்ந்த விஷயத்தில் உங்கள் மனம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை கொடுக்கும். இதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்கள் மனம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது.
எதையாவது ஒன்றில் போய் அதில் பிடிச்சிக்கிட்டு அதுக்குள்ளேயே இருந்து கொண்டு அதை சார்ந்த விஷயத்திலேயே ஒரு சிக்கிட்டு கொண்டு கொண்டு இருக்கும். அப்போ இந்த ஜென்மசனி காலகட்டம் இனி ஒரு 2.5 வருடங்களுக்கு நெகட்டிவ் என்கின்ற விஷயத்துக்குள்ளே போகாதீங்க. நெகட்டிவ்னு என்ன? பணம் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் ரிட்டர்ன் வராது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஒரு தொழில் செய்யணும், ஒரு கடனை வாங்கணும், ஒரு இது பண்ணணும்னா அந்த கொடுப்பினை இருக்காங்கிறது பாருங்கள். அவசரப்பட்டு கூட்டு தொழில், அந்த தொழில், இது தொழில் போக வேண்டாம். ஏன்னா மனம் மறைக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாமல் சில விஷயங்கள் நடந்துவிட்டு அதன் மூலமாக வருத்தமடையக்கூடிய தன்மையை ஏற்படுத்திடும். வேலையில் திருப்தி இருக்காது. வேலையில் சம்பளம் வருதா, மாசமான சம்பளம் வருதா, ரைட் அப்படின்னு கடந்து செல்லுங்கள். எதையாவது நீங்கள் எதையாவது ஒன்று செய்ய போனீங்கன்னா உங்களுக்கு எதையாவது ஒன்று சொல்லி அதன் மூலமாக மன வருத்தம், மனம் என்கின்ற தன்மைத்தான் பாதிப்பு அடையும். அது எல்லா மீன ராசியினருக்கும் அமையுமானா நிச்சயமாக இல்லை. சந்திரன் யாருக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு எச்ச மனம் அழுத்தம், மனப்பிரச்சனைங்கிறது உண்டு. சந்திரன் நல்ல தன்மையில் இருக்கார். உங்களுடைய சுய ஜாதகத்திலேயே சந்திரன் நல்லா இருக்கு. அந்த சந்திரன் நல்லா இருக்கு இந்த சென்ஸ் என்ன? பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறது. அந்த சந்திரனோட குரு சுக்கிரன், குரு என்கின்ற ஒரு சுபகிரகம் இணைந்திருக்கிறது. அப்படின்னா பெருசாக உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பை கொடுக்க போவதில்லை. ஆனால் அதே இந்த மீனராசி என்பவர்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த சூரியன் அல்லது சுக்கிரனுடைய புத்திகள் நடக்குமேயானால் உங்களுக்கு நிச்சயமாக அழுத்தத்தையும் ப்ரெஷர் கொடுக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி இல்லை சூரியன், கடன் நோய் எதிர்ப்பு பகை, 8ங்கிறது சுக்கிரனுங்கிறது வலி வேதனை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். ஸோ ஜென்ரலாக பொதுவாக நெகட்டிவ் என்கின்ற விஷயத்துக்குள்ளே இந்த மீனராசி என்பவர்கள் போகக்கூடாது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஓகே, இதெல்லாம் போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி நீங்கள் செய்யக்கூடிய ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்கில் உங்களுக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்க போவதில்லை. இந்த மீனராசி என்பவர்கள் ராசியில் சனியும் ராகுவும் இணைந்திருக்கின்ற காரணத்தால் இந்த சித்திரை மாதம் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் கொஞ்சம் யோசித்து எடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. மற்றபடி பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்தப் போவது இல்லை. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த சித்திரை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசாபுத்திகளும் வேறுபடும். ஒரு ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. அப்போது தசாநாதன் புத்திநாதனுடைய அடிப்படையில் 80-85% பலன் நடக்கும். இந்த கோச்சார் ரீதியின் அடிப்படையில் 15-லிருந்து ஒரு 20% பலன் நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
ஒரு துல்லிய பலன் வேணும், அதாவது உங்க சுய ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, 2025 ஒரு சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுகிற அதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? சரி, அப்படி இருக்குதுன்னா எப்போ நம்ம சொந்த தொழில் செஞ்சா நமக்கு நன்மையை தரும், எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கணும் என்கின்ற கொடுப்பினை நம்ம ஜாதகத்தில் இருக்கு, அப்படி எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும். இப்போ வேலையில் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனோட இருக்கிறேன், எப்போ இது சரியாகும், எப்போ எனக்கு இடமாற்றம் கிடைக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, திருமண தடையாகவே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ எனக்கு உயர்வை சந்திக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு உங்கள் பெயரையும் தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.